ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம வீட்டில் ஆடு வெட்டினோம், கிடா கறி. ஸோ அதை காய வைக்கும். உப்பு போட்டு மஞ்சா மஞ்சள்லாம் போட்டு நல்லா காய வச்சு பொரித்து சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா இது வந்து இன்னும் பச்சையாகவே பார்த்தீங்களா? அதை வந்து நல்லா காஞ்சோடனே அப்படியே சட்டியில் ஒரு பொரிக்காஞ்சட்டி வச்சு ஒத்தடுப்பில் எண்ணெய் ஊற்றி பொரிச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் எப்போதும் கீழே தான் வைப்போம். பட் எங்கள் வீட்டில் த்ரீ டாகி ஆனதுனால கிணத்தாங்கிற உரையில வைக்கும் ஒரு சாக்கு போட்டு. சாக்கு இல்லைன்னா பனை பாயின்னு ஒன்று உண்டுல்ல ஃப்ரெண்ட்ஸ், இந்த பனை மரத்துலேருந்து நெய்வாங்கல்ல அந்த பாய் மாதிரி, வாழைப்பாயின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம வந்து வலையை போட போகிறோம். இந்த வலை எங்கள் வீட்டில் பதினஞ்சு வருஷமாக இருக்குங்க. பிறந்ததுலேருந்து நான் பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஒரு இருபது வருஷமாக இருக்கும் இந்த வலை. எல்லா கறியும் கவர் பண்ணுற மாதிரி போடணும். இதுதான் பெரிய ட்விஸ்ட்டே. வலை வந்து ரொம்ப டேமேஜான வலை. ஸோ வந்து கட்டையாக இருக்குது.
காக்காக்கள்லாம் கூப்பிடுது கறி எடுக்க எல்லாரும் வாங்கன்ட்டு. ம் அதனால வலை செட்டே ஆக மாட்டேங்க. எப்படி போடுறது? அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது தான் தெரியுது அங்கேயும் பாதி வலை கிடக்குன்ட்டு. So sad. இப்போ இந்த வலையும் நம்ம அதை போட்டால் கரெக்டாக இருக்கும். இது பாருங்க, இது என்ன கஷ்டம்னா அந்த வெயிலில் நின்றுட்டு வலைய நீட்டாக இருந்தால் போட்டுடலாங்க இருங்க.